Piles அதாவது மூலம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் ஒன்பது வகையான மூலங்கள் இருக்குது. இந்த மூலத்துக்கு வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். மூல நோயில் பொதுவாகவே வந்துட்டு மூல நோய் வ- வரதுக்கு முன்னாடி அவங்க உடம்புல வாதமும் பித்தமும் அதிகமாகும். அதன் மூலமாக Piles நோய் உண்டாகும். ஸோ இந்த மூலம் வ- வரும்போது முன்னாடியே வந்துட்டு நமக்கு கான்ஸ்டிபேஷன்ஸ்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு க்ரானிக் கான்ஸ்டிபேஷன் இருக்கும்போது அவங்களுக்கு Piles வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ Piles வரும்போது அவங்களுக்கு இதில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒன்பது வகையான மூலங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மூலத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா உள்ளேயே இருக்கக்கூடிய மசில் மாஸ் வந்து உள் உள்பக்கமாகவே இருக்கக்கூடியதும் இருக்குது, சிலது வந்து வெளிப்பக்கமாகவும் இருக்கக்கூடியது இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா ஸ்டூல்ஸில் வந்து அவங்களுக்கு பிளட்டு போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும். காரமாக ஏதாவது பொருட்கள் சாப்பிட்டாலோ அல்லது வந்துட்டு மசாலா உணவுகள், அசைவ உணவுகள் சாப்பிடும்போது அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கும். அதே போல் ஸ்டூல்ஸில் அவங்களுக்கு மலம் போகும்போது அது கூட ரத்தம் இதெல்லாம் போகும், ரொம்ப சிரமப்படுவாங்க. இதுக்கு சித்தால நிறைய மெடிசின்ஸ் இருக்குது. மலச்சிக்கலை தவிர்க்கிறதுக்கு நம்மளுக்கு நம்மக்கிட்ட மூலக்குடோரி எண்ணெய் இருக்குது. அதே போல் லேகியம் அப்படிங்கும் போது கருணை கிழங்கு லேகியம், கடுக்காய் லேகியம் இதெல்லாம் இருக்குது. மலச்சிக்கலை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து தினமும் நைட்டில் சித்தாதி எண்ணெய் நம்ம பயன்படுத்திக்கலாம். குறைந்த அளவில் இதை பயன்படுத்திக்கலாம். அதே போல் திரிபலா சூர்ணத்தை பயன்படுத்திக்கலாம். இது மட்டும் இல்லாமல் உணவில் வந்துட்டு நார்ச்சத்து இருக்க மாதிரியான காய்கறிகள், கீரைகளை வந்து பயன்படுத்திட்டு வரும்போது மலச்சிக்கலை நம்ம தவிர்த்து கொள்ளலாம்.